கனமழையால் Kanyakumari மாவட்டம் பாறைக்கால் மடம் பகுதியில் உள்ள வீடுகளை மழைநீர் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் அவதியடைந்துள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் ஜெயகரன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் ஜெயகரன், தற்போது அங்கு மீட்பு நடவடிக்கைகள் எவ்வாறு துரிதப்படுத்தப்பட்டுள்ளது, என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது, இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக, அதாவது இலங்கை கடல், குமரி கடல், மன்னார் வளைகுடா, அதனை ஒட்டியுள்ள தென் தமிழக கடல் பகுதிகளில் நிலை கொண்டுள்ள வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகம் முழுவதும் மழை இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. அதே வேளையில் Kanyakumari மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமான மழை 2-3 நாட்களாக பெய்து வருகிறது. அதிலும் மலைப்பாங்கான இடங்களிலும் அதிகமான மழைகள் பெய்து வருகிறது. இது தற்போது நாகர்கோவில் நகரப்பகுதி மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் பாறைக்கால் மடம் குடியிருப்பு பகுதியில் மழைநீர் புகுந்துள்ளது. இங்குள்ள சாக்கடைகளில் தூர்வாராததால் மாநகராட்சி நிர்வாகத்தினுடைய கவனக்குறைவு, அலட்சியம் காரணமாக மழைநீர் இந்த சாக்கடையில் செல்ல முடியாமல் பாறைக்கால் மடம் குடியிருப்பு பகுதிகளுக்குள் புகுந்துள்ளது. புகுந்தது மட்டும் இல்லாமல் தெரு முழுவதும் தண்ணீர் நிரம்பியுள்ளது. அது போன்று வீடுகளுக்குள்ளும் தண்ணீர் புகுந்துள்ளது. சாக்கடையில் உள்ள பாம்பு, பல்லி, பாய்ச்சல்கள் அனைத்தும் வீட்டுக்குள் வந்திருப்பதால் பொதுமக்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல் வீட்டுக்குள்ளும் இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அதாவது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்பது வெள்ளத்தில் சிக்கியவர்களை மீட்பது மட்டுமல்ல, மழை வருவதற்கு முன்பே தூர்வாரும் பணிகள், கால்வாய்கள் சரி பண்ணுகின்ற பணிகளை தாழ்வான பகுதிகளில் உள்ள வீடுகளில் தண்ணீர் புகாமல் இருக்கின்ற நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அது மாதிரி எந்த விதமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளாததால் இது போன்ற பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளது. வரணியா.
ஜெயகரன், விவரங்களுக்கு நன்றி.